உழைக்கும் கைகள் அனைத்து நண்பர்களுக்கும் மகிழ்ச்சியான மாலை வணக்கம். நமது ஓட்டுநர் சிறு சேமிப்பு ஒற்றுமை தளத்தில் நமது தோழர்கள் ஒத்துழைப்பு கொடுத்த உதவித்தொகையை வைத்து நமது அண்ணன் ராஜா அவர்களுக்கு, குன்றத்தூர் ராஜா கால் அடிபட்டிருக்கு, அவருக்கான உதவி அத்தியாவசிய பொருட்கள் வீட்டுக்கு தேவையானது. அவங்க மம்மி டேடி வீட்டம்மா, நம்ம ரகு அண்ணன், ராஜா அண்ணன். உன் பேர் சொல்லலாம்.
ஞானவேல் ஞானவேல்
குமார் சொல்லு. இரு கார்த்தி, நம்ம ஓரிக்கை கார்த்தி அண்ணன்.
அதான் நீயே சொன்ன.
உன் பேர்னா
இவரு ஊட்டியடா பின்னால இருக்கிறதா?
என்னப்பா?
லட்சுமணன்.
எத்தனை பேரா?
எல்லாரும் வந்துருக்குறோம், உதவி கொடுத்துட்டு.
டேய் டேய், கார் ஒன்று நிற்கல, குறுக்கில் ஒன்று.
அப்புறம் வேதா வேதா
ஆ, அது
அடுத்தது நம்ம முத்து அண்ணன், வேதகிரி அண்ணன்.
அவனும்
இவர் பேர் தான்ப்பா சொல்ல மாட்டார் அவர், எப்போ பார்த்தாலும் சிரிச்சுக்கினே இருக்கிறாரு.
பால் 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 வா வா.
என்ன பேருப்பா?
என்ன மாதிரியே இருக்கிறாருப்பா.
பாபா.
டேய், அந்த ரைட்ல ரைட்ல திரும்பி வாடா.
பாபா பாலு.
ஃபர்ஸ்ட் ரெண்டாவது வீடு பாலு.
பார்த்துங்க. ஓகே, அனைத்து உதவி செய்த அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
அதில் வா. அந்த கார் ரைட்ல திரும்பி வா, வெளியே வா.
சொல்லாரு.
நமது அருமை தோழர் பன்னீர்செல்வம் நம்ம சண்முகம் குடும்பத்துக்கு உதவி செஞ்சுட்டு வரும்போது நம்ம உதவும் கரங்கள்னு ஒரு குரூப் ஆரம்பிக்கணுன்னாரு.
என் பைக் இல்லை, என் பைக்
அதுக்கப்புறம் தான் யோசனை பண்ணி ஓட்டுநர் சிறு சேமிப்புன்னு ஆரம்பித்து இந்த உதவிகளை செய்து கொண்டு வருகிறோம். நன்றி, வணக்கம்.
இளங்கான
நமது அருமை தலைவர் உன்னுரிமை அனைத்து வாகன ஓட்டுநர் நல சங்கத்தின் தலைவர் இளங்கோவண்ணன் வந்திருக்கிறார். நமது கனரக வாகன ஓட்டுநர் சங்கத்தின் மாநில பொறுப்பாளர் வந்திருக்கிறாரு.
சங்கத்தை பேர்லாம் சொல்லுங்க.
நம்ம ரகு அண்ணன் வந்திருக்காரு. நன்றி, வணக்கம்.
ஹரி கிருஷ்ணன்.
நம்ம குன்றத்தூர் ஹரிகிருஷ்ணன் அண்ணன் அவர்கள் வந்திருக்கார். நான் இணைந்த கைகள் ஓட்டுநர் நல சங்கத்தின் மாநில பொறுப்பாளர் சே அருள்.
ஈட்டினே போடாத அதிகமா அப்படியா இருக்குது.
மூஞ்சி பார்க்கணுமா? பார்த்துக்கிட்டீங்களா? டாடா பாய்.
இந்தா இந்த போதும்.
தாண்டி அடுத்த ரைட்டு உள்ள வா.
சிறு தொகை ஒரு நாலாயிரத்தி சில்லற ரூபா நமது பொறுப்பாளர்கள் மற்றும் ஓட்டுநர் நண்பர்கள் குன்றத்தூர் சரௌண்டிங்கில் இருக்கிறவங்க கொடுத்த உதவித்தொகையை ரொக்க பணமாக கையில் கொடுக்குறோம், மருந்து மாத்திரை செலவுக்கு. நன்றி. திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு அப்போலோ டயர்ஸ் முதலாளி ஒரு ஐநூறுரூபா அன்பளிப்பு கொடுத்திருக்கிறார் அண்ணன் அவர்களுக்கு.
அங்கெல்லாம் போனா என்ன?
நமது அண்ணன் ராஜேஷ் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இதுதான் நம்ம ராஜா அண்ணனுடைய இல்லம். சும்மா ஒரு பத்து அடி அகலம் தான் இருக்கும், நீட்டு ஒரு இருபது அடி இருக்கும். குட்டி வீடு, சிக்கனமான குடும்பம். ரொம்ப வசதின்னு சொல்ல முடியாது, வசதிக்கு வாய்ப்பு கம்மி தான். நன்றி, வணக்கம் தோழர்களை. உதவி செய்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் சிறு சேமிப்பில் இணைந்திருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் பல நண்பர்கள் இணையாமல் இருக்கிறீர்கள். அனைவரும் இணைந்து ஆதரவு தரும்படி மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அனைவரும் விரைவில் நமது ஓட்டுநர் சிறு சேமிப்பு தளத்தில் இணையுங்கள். இணையாதவர்கள் அனைவரும் நம் ஒற்றுமையாக இருந்தால் பல உதவிகளை செய்யலாம். நன்றி, வணக்கம்.